எந்த ஒரு ஜட்ஜும் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளிலே இது போல் நடந்ததில்லை தலைவர் அவர்களே. எந்த ஒரு நீதிபதியும் ஒரு தீர்ப்பு வழங்கினார் என்பதற்காக அந்த நீதிபதிக்கு எதிராக பதவி நீக்க முன்மொழிவை கொண்டு வருகிறார்கள். தங்களுடைய வாக்கு வங்கியை தாதா செய்ய பதவி நீக்க நடவடிக்கை கோருகிறார்கள் தலைவர் அவர்களே. இவர்களெல்லாம் அதில் கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து உத்தவ் அவர்களும் கையெழுத்து போட்டிருக்கிறார். உத்தவ்ஜி, தீர்ப்பு என்ன? சமய நம்பிக்கைப்படி ஒரு மலை மீது அங்கே மிக உயரமான இடத்திலே மிக உயரமான இடத்திலே தீபம் ஏற்ற வேண்டும். தலைவர் அவர்களே, தங்களுடைய தங்களுடைய வாக்கு வங்கியை குஷிப்படுத்த உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக பதவி நீக்க முன்மொழிவை கொண்டு வந்திருக்கிறார்கள். தேசத்தின் குடிமக்கள் அவர்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள்.